அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சூத்திரத்தில் 27 நட்சத்திரங்களில் நம்ம கன்ஃபார்ம்டாக எந்த நட்சத்திரத்தில் நமக்கு நம்ம ஜாதக ரீதியாக பணம் வரும் என்று கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூத்திரம் இருக்குது. நமக்கு பணம் இன்றைக்கி நம்ம இந்த நட்சத்திரத்தில் ட்ரை பண்ணால் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரத்தை இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். 100% அக்யூரேட்டாக வேலை செய்யும். எப்படி அக்யூரேட்டாக வேலை செய்யும்? அக்யூரேட்டாக வேலை செய்யும், கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போ அந்த அக்யூரேட்டாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா ஏன்னா இதை என்னுடைய அனுபவ ரீதியாக நான் பரீட்சித்து பார்த்துருக்கேன். இன்னைக்கு பணம் வந்துச்சா வந்துச்சு, வராதா வராது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, தினம் பணம் வர. இந்த தினம் பணம் வர என்ன சொல்கிறான்னா உங்களுடைய லக்கணத்திற்கு நல்லா குறிச்சிக்கிடுங்க. நல்லா இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது தெரியாமல் என்ன சொன்னால் நம்ம தாராபலன் அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதே சமயத்தில் என்ன சொன்னால் அக்யூரேட்டாக பணம் வருவதற்குண்டான இந்த காலத்தை நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அப்போ லக்கணத்துக்கு 2ஆம் இடம், லக்கணத்துக்கு 5ஆம் இடம், லக்கணத்துக்கு 8ஆம் இடம், லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் கிரகம் இருக்கிறதா, முதல் பாயிண்ட். அப்போ லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துலையும் லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துலையும் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்திலும் கிரகம் இருந்தால் இது ஒரு பாயிண்ட். சூரியனுக்கு 2, 5, 8, 11 கிரகம் இருந்தால், சந்திரனுக்கு 2, 5, 8, 11 கிரகம் இருந்தால் இப்படி ஒரு கணக்கு இருக்கு. 2, 5, 8, 11 இந்த இடங்களில் கிரகம் லக்கணத்திற்கோ சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இருக்கணும். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் எடுத்துக்கணும். உதாரண ஜாதகம் எடுத்துக்கிட்டோம்னா என்ன சொல்கிறான்னா நமக்கு எப்பயுமே தலைமை லக்கணமாகிய மேசத்தை எடுத்துக்கணும்.
இப்போ தலைமை லக்கணமாகிய மேசத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த மேசத்திலிருந்து ரெண்டாம் இடத்துல ஏதாவது கிரகம் இருக்கிறதா, அதுக்கடுத்து அஞ்சாம் இடத்துல கிரகம் இருக்கிறதா, எட்டாம் இடத்தில் கிரகம் இருக்கிறதா, 11ஆம் இடத்தில் கிரகம் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இப்போ ஒருத்தர் மேச லக்கணம், அந்த மேச லக்கணத்துக்கு 2ல் ராகு இருக்கார். அப்போ ராகுவுடைய நட்சத்திரங்கள் ஓடும் போதெல்லாம் இவருக்கு பணம் வரும். மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு 2ல் ராகு. அப்போ அந்த 2ல் ராகு என்பது அவர் யார் சாரம் வாங்கியிருக்காதெல்லாம் கவலையப்படாதீங்க. அந்த ராகுவுடைய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரம் போடும்போது பணம் வரும். முயற்சி செய்தால் வரும். அதற்கடுத்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து மேச லக்கணத்திற்கு அடுத்து என்ன சொல்கிறேன், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, மூணாம் இடத்துல, அதுக்கடுத்து அஞ்சாம் இடத்துல இருக்குதா அப்படின்னா அஞ்சாம் இடத்துல இல்லை. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா எந்த இடத்துக்கு போகணும், அஞ்சாம் இடத்துல இல்லை, அதுக்கடுத்து எட்டாம் இடத்துக்கு போகணும். அப்போ எட்டாம் இடத்துல வந்து மேச லக்கணத்திற்கு இந்த நபருக்கு புதன் கேது செவ்வாய் இருக்கிறது. எட்டாம் இடத்துல புதன் கேது செவ்வாய் இருக்கிறது. அப்போ அந்த புதன் கேது செவ்வாய் இருக்கிற காரணத்தினால புதனுடைய நட்சத்திரம் போடும் போதும், கேதுவோடைய நட்சத்திரம் போடும் போதும், செவ்வாயோடைய நட்சத்திரம் போடும் போதும் இவருக்கு பணம் வரும். அப்போ எத்தனை? புதனுடைய நட்சத்திரங்கள் 3, கேதுவோடைய நட்சத்திரம் 3, செவ்வாயோடைய நட்சத்திரம் 3. அப்போ 9 நட்சத்திரங்கள் புதனுடைய நட்சத்திரமாக ஆயிலியம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் போடும்போது கண்கொத்தி பாம்பு கணக்காக கரெக்டாக இருந்தீங்கன்னா கிடச்சிரும். அதற்கடுத்து கேதுவுடைய நட்சத்திரமாகிய அஸ்வதி மகம் மூலம் போடும்போது என்ன சொன்னா பணம் வந்து கண்டிப்பாக வரும். செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் போடும்போது பணம் வரும். அதற்கடுத்து எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது. 11ஆம் இடத்துல கிரகம் இருக்கா அப்படின்னா 11ஆம் இடத்துல கிரகம் இல்லை. அப்போ இவருக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால் ராகுவுடைய நட்சத்திரம் 3, எட்டாம் இடத்துல 3 கிரகம் இருக்கிற காரணத்தினால அந்த கிரகங்கள் என்ன நட்சத்திரமாகி மும்மூணு 9, 9 3 12 நட்சத்திரங்கள் வந்து 12 நட்சத்திரங்கள் வந்து லக்கண ரீதியாக பணம் கொடுக்கும். அதற்கடுத்து சூரியன் ரீதியாக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல புதன், கேது, செவ்வாய் இருக்கிறது. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன், சனி இருக்கிறது.
லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, 11ஆம் இடத்துல கிரகம் இல்லை. அப்போ என்ன சொன்னோன்னா சூரியனுக்கு 2, 5, 8, 11 கிரகம் இருந்தால் அப்படின்ட்டோம். அப்போ சூரியனுக்கு 2இல் புதன் கேது செவ்வாய். ஏற்கனவே இவருக்கு புதன் கேது செவ்வாய் வந்து லக்கண ரீதியாக வந்துருச்சு, ராசி ரீதியாக வந்துட்டு. அதற்கடுத்து லக்கணத்துக்கு 5இல் வந்து என்ன சந்திரனும் சனியும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரங்கள் 3, சனியுடைய நட்சத்திரங்கள் 3, அப்போ 6 நட்சத்திரம். ஏற்கனவே 12 பார்த்தோம், 12 6 18. ஏற்கனவே ராகுவுடைய நட்சத்திரம் வந்து இவருக்கு ஏற்கனவே அந்த லக்கண ரீதியாக இருக்கிறது. அப்போ புதுசாக வந்து என்ன சொல்லணும், 6 நட்சத்திரம் சேர்ந்துருச்சு. அப்போ 12 6 18. அதற்கடுத்து சந்திரன் ரீதியாக 2ஆம் இடத்துல கிரகம் இல்லை, 5ஆம் இடத்துல கிரகம் இருக்கிறது. 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது. 5ஆம் இடத்துல குரு இருக்கிற காரணத்தினால வந்து குருவுடைய நட்சத்திரங்கள் 3, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரத்தை சேர்த்து கொள்ளலாம். அப்போ 18 ஒரு 3 21, 21. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரனுக்கு 5இல் இருக்குது, 8இல் கிடையாது. அதுக்கடுத்து சந்திரனுக்கு 11இல் வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் இருக்கிறது. அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் 3. அப்பங்கும்போது எத்தனையாச்சு? முதல் ஆதிபத்தியத்தில் லக்கண ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய லக்கண ரீதியாக ராகுவுடைய நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் கேது செவ்வாயுடைய நட்சத்திரம் 4ஆச்சு. நாமனா 12. சந்திரன் சூரியன் ரீதியாக உங்களுக்கு நமக்கு கிடைச்ச பலன் வந்து 2 நட்சத்திரம். அப்போ எத்தனை நட்சத்திரம் ஆச்சு? லக்கண ரீதியாக 1, லக்கண ரீதியாக 2ஆம் இடத்துல கிரகம் இருக்கிறது. அதுக்கடுத்து என்ன சொன்ன 8ஆம் இடத்துல இருக்குது. அப்போ நாமுனா 12 நட்சத்திரங்கள். லக்கண ரீதியாக நாமுனா 12 நட்சத்திரங்களுக்கும் சந்திரன் ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரங்கள். அப்போ 12 3 15, 15. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புதுசாக கிடச்சிருக்குது சுக்கிரன். அப்போ 18 நட்சத்திரங்கள். அப்போ 18 நட்சத்திரங்கள் அப்படிங்கும்போது சூரியன் ரீதியாக பார்த்தாச்சு, லக்கண ரீதியாக பார்த்தாச்சு, சந்திரன் ரீதியாக பார்த்தாச்சு. அப்போ ஒரு மனிதனுக்கு 27 நட்சத்திரங்களில் 18 நட்சத்திரங்களில் வந்து கண்டிப்பாக வரும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் கண்டுபிடித்து கொள்ள வேண்டியது உங்களுடைய லக்கண ரீதியாக 2, 5, 8, 11 கிரகம் இருந்தால், சூரியன் ரீதியாக 2, 5, 8, 11 கிரகம் இருந்தால், சந்திரன் ரீதியாக 2, 5, 8, 11 கிரகம் இருந்தால் உங்களுக்கு என்ன வரும்? அந்த கிரக நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக பணம் வரும், பணம் வரும். இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு என்னென்ன நட்சத்திரங்களில் பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் முயற்சித்தீர்கள் என்று சொன்னால் 100% வந்து என்ன சொன்னான்னா ஜோதிட ரீதியாக பணம் வரும். இன்றைக்கி நான் பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் வந்து என்ன சொன்னால் அனுச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அனுச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த அனுச நட்சத்திரத்திற்குண்டான சனி வந்து என்ன சொல்கிறான்னா என்னுடைய லக்கணத்துக்கு 5ல். அப்போ காலையிலே பணம் வந்துருச்சு, வந்துடும் வந்துடும். அது லக்கணத்திற்கு 2 5 2 5 8 11 இருக்கின்ற கிரகம் அதன் நட்சத்திரம் மூலமாக நமக்கு கண்டிப்பாக பணத்தை கொடுக்கும். இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நன்றாக புரிந்து விதி மதி கெதி இந்த 3க்கு 2 5 8 11 ஏதாவது கிரகம் இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிகளுக்கு வந்து என்ன சொன்ன, எனக்கு வந்து என்ன சொன்ன, என்னுடைய ஜாதக ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு 24 நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னா பணம் கொடுக்கின்ற நட்சத்திரமாக இருக்கிறது. 1 2 3 4 5 6 7 8 8 கிரகங்கள் லக்கண ரீதியாக, ராசி ரீதியாக, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் ரீதியாக இருக்கிறது. அப்போ இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது எம்மூணா 24 நட்சத்திரத்தில் வந்து ஒரு மாதத்தில் 24 நட்சத்திரங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது நமக்கு வந்து பணம் வரும். ஒரே ஒருத்தர் மட்டும் கொடுக்க மாட்டேன்ட்டார். அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான் வந்து என்ன சொன்னான்னா பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டார். மற்ற எல்லா நட்சத்திரங்களும் செவ்வாயுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், இந்த எல்லா நட்சத்திரங்களும் லக்கணத்திற்கு, சூரியனுக்கு, சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தில் வந்து அப்படி கலந்து கிடந்ததுன்னா நாமளும் இதன் மூலமாக ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கலாம். கண்டிப்பாக இல்லாத கிரகத்திற்கு ஒன்றும் செய்ய முடியாது. அன்றைய நாளை வந்து என்ன சேமிப்பிலிருந்து நாம் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால தான் தினம் பணம் வர நமக்கு வந்து லக்கணத்துக்கு பார்க்கணும், சந்திரனுக்கு பார்க்கணும், சூரியனுக்கு பார்த்து இன்றைக்கி என்ன நட்சத்திரம் ஓடி, அதில் இருக்கிற கிரகங்களுடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறதா, தைரியமாக நீங்கள் செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் என்று ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறது. இதில் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், நீங்களும் பயன்படுத்துங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இது என்ன சொன்னாலும் தெரிதல் தான். இதை தெரிஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து திகட்டல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. இந்த திகட்டல் என்று சொல்லக்கூடிய ஒன்று வரும்போது தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை. அந்த திகட்டல் இல்லாத ஒரு தன்மை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடணும். இதுதான் நம்ம ஜாதகம், இதுதான் நம்மளுடைய விதி, இப்படித்தான் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை பயன்படுத்தியாச்சு, இதைத்தான் பயன்படுத்தணும். சரி, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா திடீர்னு வந்து என்ன சொன்னான்னா பணம் வருவது நின்று போச்சு. திடீரென்று என்ன சொல்கிறான்னா வந்து பணம் வருவது நின்று போச்சு. அப்போ நின்று போச்சுன்னா என்ன பண்ணுறது? திடீர்னு ஒரு பணம் வர்றது நின்றுச்சு, என்னடா வந்து எல்லாம் வந்துட்டு இருந்தது, இவ்வளவு இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்குது, ஆனால் நமக்கு வந்து பணம் வருவது நின்று போச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ பணம் வருவதிலும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கண்ணேர் இருக்கும். எப்படி மனிதனுக்கு கண்ணேர் வந்து வந்து ஒரு சோர்வு வருகிறதோ அதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து பணம் வருவதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கண்ணீர் விழுந்துரும். அப்போ என்ன செய்யணும்? இந்த மாதிரி வந்து அறிவிஜீவி நம்மளாம் வந்து என்ன சொல்கிறோம், கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் அறிவாளிகளை என்ன செஞ்சுக்கிடணும், தடைகள் வந்து விட்டதுனால் தடைகளை உடைக்க கற்றுக்கிடணும். அப்போ என்ன செய்யணும்னா பணத்தடையை உடைப்பதற்கு, பணம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தடையை உடைப்பதற்கு, ஸ்டக்கானதை உடைப்பதற்கு, அந்த கண்ணீரை போக்குவதற்கு ஒரு ஜோதிட சூத்திரத்தில் ஒரு வழி சொல்லப்பட்டுள்ளது. ஒரு வரமிளகாய், வரமிளகாய்னா வத்தல்னு அர்த்தம். ஒரு வரமிளகாய், ஒரு வத்தல், மிளகு, கொஞ்சம் மிளகு, வலம்புரிக்காய், இடம்புரிக்காய். அதான் என்ன சொன்னான்னா ஒரு வத்தல், கொஞ்சம் மிளகு, வலம்புரிக்காய், இடம்புரிக்காய் ஒரு சின்ன பவுலில் போட்டு விடு. சின்ன பவுலில் போட்டு என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னா வந்து வெள்ளிக்கிழமை தான் இதை செய்யணும். வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்கிறேன், இரவு தான் செய்யணும். எந்த ஒரு மனிதனுக்கு பணத்தடைகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இப்போ எங்களுக்கெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. திடீர்னு வந்து லாக் ஆகும். அப்போ லாக் ஆன உடனே சார் நம்ம ரெகுலராகவே வந்து என்ன சொன்னோன்னா இதை வந்து என்ன சொல்கிற ரெகுலராகவே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த பணப்புழக்கத்தை வந்து சரி பண்ணுவதற்குண்டான இந்த அமைப்பை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வத்தல், கொஞ்சம் மிளகு, வலம்புரிக்காய், இடம்புரிக்காய் சின்ன பவுலில் போட்டு என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை கையில் எடுத்துடணும். வத்தல், வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், மிளகு, இந்த நாளும் வத்தல், மிளகு, வலம்புரிக்காய், இடம்புரி, இது கடையில் கிடைக்கும். கையில் எடுத்துக்கணும். கையில் எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, தலையை 3 சுற்று, வயிற்றுல 3 தடவு, முழங்காலில் 3 தடவு, பாதத்தில் 3 தடவி, திரும்பவும் தலையை வலம் 3 இடம் 3 சுற்றி அந்த பவுலில் போட்டு வெள்ளிக்கிழமை இரவு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அங்கே வாசலில் தலைவாசலில் ஒரு சின்ன பறவு சட்டி அப்படிம்பாங்க கிராமத்தில். அந்த பறவு சட்டியில் போட்டு 4 சூடத்தை போட்டு என்ன சொன்னோன்னா எரிச்சிடணும். இதை ஒரு மனிதன் ரெகுலராக செய்ய வேண்டும். எல்லா மனிதனுக்குமே தொக்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்டக்கப்பிங் உண்டு, பணத்திலும் உண்டு. மனிதன் சோர்வடைந்து கண்ணேறு நாள் சில விஷயங்களை வந்து அவன் அடைஞ்சிருவான். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, இந்த பணத்தடையை போக்குவதற்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா இந்த 4 பொருளை எடுத்து பவுலில் போட்டு வச்சுக்கிடணும். போட்டு வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக வந்து அதை கையில் எடுத்துக்கிட்டு வலம் 3 இடம் 3 சுற்றி வயிற்றுல நல்லா தடவி, முழங்காலில் நல்லா தடவி, கீழே வந்து என்ன பாதத்தில் நல்லா தடவி, திரும்ப வந்து வலம் 3 இடம் 3 சுற்றி ஒரு பறவை சட்டியில் போட்டு நல்லா சூடத்தை போட்டு எரித்து விட்டீர்கள் என்று சொன்னால் பணத்தடை கம்ப்ளீட் க்ளோஸ். இதை வார வாரம் எல்லா மனிதனுமே செய்யணும். அப்போ தான் பணம் வந்து ரொட்டேஷனில் பிரச்சனை வராது. அதற்கடுத்து தனி மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்ணீர் விழுந்துடும். கண்ணீர் விழுந்து ஒரு சோர்வு இருக்கும், ஏதாவது வந்து ஒரு மனசில் சங்கடம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா டெய்லி உங்களுடைய 24 மணி நேரத்தில் 6 நிமிடத்தை நீங்கள் உங்களுக்காக ஒதுக்குங்கள். ஒதுக்கி வந்து என்ன சொன்னா காலையில் எந்திங்க. காலையில் எந்திரிச்சிட்டு என்ன செய்யுங்க, காலையில் எந்திரிச்சு என்ன சொன்னான்னா தலைமாட்டில் மிளகு வச்சிருங்க. மிளகு வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா மிளகு வச்சுட்டு என்ன சொன்ன எடுத்து 2 மிளகு எடுங்க. 2 மிளகு எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு என்ன செய்ய, இந்த பெருவிரல் கட்டை விரலால் இப்படி வந்து அழுத்தி பிடிங்க. 3 நிமிஷம் இந்த கையில் இருக்கட்டும். 3 நிமிஷம் இந்த கையில் இருந்த பிறகு திரும்ப வந்து இந்த கைக்கு மாற்றுங்க. அந்த 2 மிளகை மாற்றி இந்த விரலில் வந்து என்ன சொன்னான்னா வச்சு அமுக்கி 3 நிமிடம் பிடிச்சாச்சு. இந்த இடது கையில் 3 நிமிடம், வலது கையில் 3 நிமிடம் அந்த 2 மிளகு வச்சு அழுத்தி பிடிச்சிட்டு 6 நிமிஷம் ஆயிரும். 6 நிமிஷம் ஆன பிறகு அப்படியே 2 அந்த மிளகு எடுத்து உங்களுடைய தொப்புளில் வந்து உள்ளே வைக்கணும். தொப்புளில் உள்ளே வச்சு அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு 20 செகண்ட். அந்த 20 செகண்டுக்கு பிறகு அதை எடுத்து தலையை வலம் 3 இடம் 3 சுற்றி குப்பைத்தொட்டியில் போட்டு விடுங்கள். ஒரு மனிதன் நித்தமும் தனக்கு வந்து ஒரு சுணக்கம், ஒரு கஷ்டம், ஒரு மனம் ஏதோ பேயறிஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அந்த பேயறிஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அப்படி அந்த சுணக்கம் வந்து நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு மாதிரியா சோர்வாக இருக்குது, எதுவுமே சரியில்லை, மனசும் சரியில்லை அப்படின்னா டெய்லி 6 நிமிடம் ஒரு மனிதன் வந்து இந்த மிளகை வந்து என்ன சொன்னா இடது கையில் 3 நிமிஷம் வச்சு அழுத்தி பிடிக்கணும், வலது கையில் 3 நிமிஷம் வச்சு அழுத்தி பிடிக்கணும், தொப்புளில் வந்து 10 செகண்ட் அல்லது 20 செகண்ட் உள்ளே வச்சு அழுத்தி பிடிக்கணும். ஏன்னா காலையில் தான் கொஞ்சம் வந்து என்ன சொன்னேன்னா நீங்கள் சட்டை போடாமல் ஃப்ரீயாக இருப்பீங்க, உள்ளே வச்சு அப்படி எடுத்து 10 நிமிஷம் செகண்டு இந்த இதே எதை எந்த விரலை வச்சதுனாலும் அழுத்தி பிடிக்கலாம். பிடிச்சிட்டு அந்த 10 செகண்ட் கழிச்சு என்ன சொல்கிறான்னா வந்து அதை எடுத்து தலையை வலம் 3 இடம் 3 சுற்றிட்டு அப்படியே குப்பை தொட்டியில் போயிட்டுருங்க. அப்படியே மிளகு வந்து அந்த ரெஃப்ளெக்ஷனை இழுத்து டைவர்ட்டை வந்து கரெக்ட் பண்ணிடும். இப்படியெல்லாம் சாஸ்திரத்தில் இருக்கா? இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். செஞ்சிட்ருக்கிறதுனால முகம் பளீர்னு இருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும். அவன் என்ன சொல்கிறான்னா, ஜோதிட சாஸ்திரம் படிச்சுட்டா உன்னை சரி பண்ண முதல்ல படிச்சுக்க, ரெண்டாவது உன் பணவரவு தடையை சரி பண்ண படிச்சுக்கோ. ஆமாம், இத்தனை நட்சத்திரம் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு நாளைக்கு என்ன சொல்கிறானே எவனும் கொண்டு வர மாட்டான், கொண்டு வர மாட்டான். அப்போ நம்ம வார வாரம் அந்த வெள்ளிக்கிழமை என்ன பணத்தடையை உடைக்கக்கூடிய அந்த இதை செஞ்சிடணும். மனிதனுடைய அது பொருளுக்கு அருள் என்று சொல்லக்கூடிய உள்ளம் உயிர் நன்றாக இருக்கணும், தேஜஸாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னா மிளகு பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, இனிமேல் தெரிந்து கொள்ளுங்கள் நமக்கு எந்தெந்த நட்சத்திரம் மூலமாக பணம் வரும் என்பது. இதுவும் ஒரு சூத்திரமே. இதை பிடித்தவர்கள் பயன்படுத்த எத்தனையோ சூத்திரங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி சூத்திரங்களை பயன்படுத்துங்கள். நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே கிளாமரான ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இதை பயன்படுத்துங்கள், உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.